இதயத்தை என்னங்க, இதயம் எப்படி இளைக்கும்? ஆங்கிலத்தில் அதாவது வியாதி போட்டிருக்க பாருங்க, சிக் சிக் வியாதி எதனால் வருது? சிக். என்ன சிக்கா இது? என்னைக்கு நம்பிக்கை போயிடுதோ என்னை ஒரு நாள் கர்த்தர் உயர்த்துவார், எனக்கு வாழ வைப்பார், என் ஜெபங்களை கேட்பார், என் வியாதிகள் மாறும், என் கண்ணீர் மாறும், என் பையன் கர்த்தரை ஆராதிப்பான், என் கணவர் சபைக்கு வருவார், என் பிள்ளைகள் ஆராதிப்பாங்க. அந்த நம்பிக்கை எது தரும் தெரியுமா? உங்களையே ஜீவ விருட்சமாய் மாற்றும். அதில் போட்டுருது ட்ரீ ஆஃப் லைஃப். ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப கஷ்டம். நீங்கள் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, என் வார்த்தை கவனிங்க. நீங்கள் நம்பிக்கை இருப்பது மட்டும் முக்கியமல்ல, உங்கள் நம்பிக்கை அடுத்தவர்களுக்கு ஊட்டுங்கள். எல்லாம் சொல்லுங்க, இது போன மாதம் உங்கள் நம்பிக்கை அடுத்தவங்களுக்கு தாங்க. சொல்லுங்க அவங்கள பார்த்து, நான் கூட இப்படி தாங்க இருந்தேன், என் பையன் கூட இப்படி தான் இருந்தான், என் கணவர் கூட இப்படி தான் இருந்தார், என்னை மாற்றிட்டார் பார்த்தீங்களா, என் கணவரை மாற்றிட்டார் பாருங்க, என் சூழ்நிலையை மாற்றிட்டார், உங்கள் கூட மாற்றுவார். சொல்லுங்க உங்கள் நம்பிக்கையை. இப்போ எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் நம்பிக்கை எனக்கு பயன் தரும். ஆனால் எனக்கு பயன் தருகிற நம்பிக்கையை நான் யாருக்கு நான் சொல்கிறேன்? சொல்லுங்க, மாற்றுவார் அப்படிங்களா? பாரு, அவ்வளோதான் பையன், அவ்வளோதான் போ, அவ்வளோதான் புருஷன் போ, நீ விட்டுட்ட, இப்போ எல்லாம் பிடிக்க முடியாது. இதை சொல்கிறதுக்கு கத்தவங்களை வச்சிருக்கிறாரு. இவ்வளோதான் விட்டுட்ட, இனிமேல் என்ன பிடிக்க போகிறேன், முதல்ல பிடிச்சிருக்கணும். அதுக்கு உதாரணங்கள்லாம் 50 5இல் வளையாது 50இல் வளையுமா, இதெல்லாம் தேவையா? எல்லாம் சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, உங்கள் நம்பிக்கையை சொல்லுங்க, என் நம்பிக்கையை அடுத்தவர்களுக்கு நான் பணம் தர வேண்டாம், காசு தர வேண்டாம், உங்களை ஆண்டவர் மாற்றுவார், உங்கள் சூழ்நிலையை மாற்றுவார். அம்மா கவனிங்க, உங்கள் சூழ்நிலையை மாற்றுவார், உங்கள் பிள்ளைக்கு ஒரு நன்மை செய்வார், உங்கள் பிள்ளை திருமணம் ஆகும், குழந்தை பிறக்கும், உங்கள் கடன்கள் மாறும். யோசித்து பாருங்க, பாருங்க, அந்த 30 வருஷமாக இருந்தவனுக்கு யாருமே நம்பிக்கை தரல, ஆனால் அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை, என்னைக்கா ஒரு நாள், என்னைக்கா ஒரு நாள் நான் சுகமாவேன் அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் நம்பிக்கை பெற்றிருப்பது முக்கியம் அல்ல, உங்கள் நம்பிக்கையற்ற மக்களுக்கு தாங்க, அதான் நம்பிக்கை. எனக்கு ரொம்ப நம்பிக்கை சிஸ்டர், எனக்கு ரொம்ப விசுவாசம் தெரியுமா, நான் பேயெல்லாம் ஓட்டுவேன், பிசாசுலாம் ஓட்டுவேன், அது என்ன ஓட்டாமல் தான் சரிதான், அது முக்கியம் இல்லை. எனக்கு கொடுக்குற விசுவாசத்தை, எனக்கு கொடுக்குற நம்பிக்கையை, எனக்கு இருக்கிற அந்த உறுதியை அடுத்தவர்களுக்கு நான் மோட்டிவேட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதான் பெருசு. நிறைய பேர் பார்க்குறேன், ஐயா உனக்கா, ஆமாம் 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 செஞ்சிட போகிறார். இவங்கெல்லாம் இருந்தாலும் ஒன்று தான், இல்லாவிட்டாலும் ஒன்று தான். யாரெல்லாம் புரிய மாட்டேங்குது.